Rahu kala Durgashtagam. Rahu காலம்ங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கிற வந்து ராகு காலம் சொல்கிறோம். இதில் வந்து முக்கியமானதுன்னு பார்த்தா செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கிற ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் வந்து ரொம்ப விசேஷமானது, துர்க்கை அம்பாளுக்கு உகந்தது. அதனால் ராகு தோஷம் இருக்கிறவர்கள் ஜாதகத்தில் ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு திருமணத்தடை, வேலை தடை அந்த மாதிரி இருக்கிறவர்கள்லாம் இந்த மாதிரி செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கைக்கு முன்னால் நெய் விளக்கேற்றி வைத்து இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு இருக்கும் ராகு தோஷம் நீங்கும். நீங்கி தடைகள் விலகி அவர்கள் விரும்பிய மணவாழ்வு, விரும்பிய வேலை, இந்த மாதிரி அவர்களுக்கு உள்ள தடைகளெல்லாம் நீங்கி அவர்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும். இது ரொம்ப அருமையான ஒரு துர்கா அஷ்டகம், எட்டு பத்திகளை கொண்ட துர்க்கையை பற்றிய ஸ்லோகம். இதை நம்பிக்கையுடன் தொடர்ந்து பாராயணம் செய்து நன்மை அடைய வேண்டும். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் எந்தன் தாயே வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.